வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தோற்றப்பொலிவு, பேச்சில் கவர்ச்சி, இனிமையான வார்த்தை ஜாலம், வெளிநாடு உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்ப உறவினர்கள் ஒன்று கூடி பரஸ்பரம் நலம் விசாரித்தும் கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றும் ஒன்று கூடியும் மகிழக்கூடும். விரும்பும்படியான வகையில் செலவுகள் செய்து குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். வீடு, நிலபுலன் சார்ந்த குத்தகை வகை லாப வியாபார நோக்குடன் அணுகுவீர்கள். பேச்சில் ஒரு வியாபாரம் லாப நோக்கம் அதிகரிக்கும். இதனால் உங்களுடைய வியாபார ஒப்பந்தங்கள் விரிவடையும். நல்ல லாபங்களுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுக்கான வரங் வருங்கால முதலீடுகளுக்கு வரும் லாப பணத்தை முதலீடு செய்து வரக்கூடும். அரசியல் மூத்தோர், முதியோர் வழிகாட்டுதல், அனுபவஸ்தர்கள் வழிகாட்டுதல், நிபுணர்களுடைய அறிவுரைகளை ஏற்று வக்கீல், ஆசிரியர், மூத்தோர் வழிகாட்டுதல், வியாபார வியாபாரத்தில் அணுகு எப்படி அணுக வேண்டும் என்பதை நல்ல முதியோர்களிடம் அனுபவங்களை பெற்றும் ஜோதிடரை அணுகியும் உங்களுடைய முதலீடுகள் சார்ந்த வகை கேள்விகளுக்கு தக்க விளக்கங்கள் அதி அளித்தும் அவர்கள் உங்களை வழிநடத்தக்கூடும். மேலும் பரம்பரை சொத்துக்கள் மிகுந்த கவனத்துடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை கொடுக்கல் வாங்கல் சரிபார்த்தும் தகுந்த வல்லுநர்களை அணுகியும் ஊர்ஜிதப்படுத்தி வியாபாரங்களை மேற்கொள்வது நல்லது. குழந்தைகள் இந்த காரியங்களுக்குள் உங்களுக்கு உதவிகரமாக பக்கத்துணையாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் எண்ணிய வண்ணம் நிறைவேறக்கூடும். குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, வேலை, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, வேற்றிடம் செல்வதால் வேற்றில் ஒரு வெறுமை ஏற்படக்கூடும். சிலர் உங்களை நாடி கடன் பெறக்கூடும். வியாபாரம், தொழில் வல்லுநர்கள் சார்ந்து அவர்களுடைய ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது சிறக்கும். நண்பர், கணவன், மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள் புதிய லாப முதலீடுகளை பெருக்கி புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வண்ணம் பிரயாணங்களை மேற்கொண்டு அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொண்டு வியாபாரங்களை பெருக்கியும் விஸ்தரித்தும் வரக்கூடும். தொழில் தொழிலாளர்கள் மின் சாதனம், தொழில் உற்பத்தி இடங்களில் நெருப்பு அடிப்படையாகவும் மின்சார அடிப்படையாகவும் பெட்ரோல், டீசல், கேஸ் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டும் இயங்கும் இயந்திரங்கள் கையாளும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடனும் ஜாக்கிரதையுடனும் இருக்க வேண்டும். முன்னேற்பாடுகள் அவசியம் செய்து கொள்வது நலம். தீ விபத்து, மின்சார கசிவினால் ஏற்படும் விபத்துக்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. எனவே கூடுதல் எச்சரிக்கையுடன் ஒவ்வொன்றிலும் கவனத்துடன் செயல்படுவது நலம் தரும். விலை உயர்ந்த பொருட்களை, வைர தங்க நகைகளை கையாளும் பொழுதும் பிரயாணத்தின் போதும் தகுந்த எச்சரிக்கையுடனும் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்தும் உடைமைகளை பத்திரம் காத்தும் பிரயாணத்தை மேற்கொள்வதால் நல்ல சுகமான பிரயாணம் ஏற்படும், மன நிம்மதி கிடைக்கும். வெளிநாடு தொடர்புகள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு வியாபார மேன்மை ஏற்பட்டு லாபங்கள் சிறக்கும். துரித வகை உணவு, மருத்துவம், உற்ப விற்பனை பிரதிநிதிகள், கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் போன்றவற்றில் வியாபாரங்கள் நல்ல லாபங்கள் தரும் வண்ணம் வியாபாரம் பெருகும். கூடுதலாக உற்பத்தியை பெருக்கி வலம் வருவீர்கள். மூத்தோர் ஆலோசனை, பண வரவு செலவுகளில் கவனம், கூடுதல் நல்ல அறிவு சார்ந்தவர்களிடம் பேசி முடிவெடுப்பது உங்கள் வியாபாரத்திற்கு சிறக்கும். வேலை, படிப்பு காரணமாக குழந்தைகள் வேற்றிடம் நோக்கி பிரயாணப்படுவதாலும் அவரவர் தம் தம் இருப்பிடத்திற்கு செல்வதால் குடும்பத்திலும் வீட்டிலும் ஒரு வெறுமை ஏற்படுவதை உணர முடியும். நன்றி, வணக்கம்.